அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அபிராமி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை காட்டு, திரவியத்தை எங்கள் மனைகளில் கூட்டு. தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை காட்டு, திரவியத்தை எங்கள் மனைகளில் கூட்டு. ஆபத்தை எல்லாம் வெளியினில் ஓட்டு, அபிராமி தாயே அருட்கரம் நீட்டு. ஆபத்தை எல்லாம் வெளியினில் ஓட்டு, அபிராமி தாயே அருட்கரம் நீட்டு. தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை காட்டு, திரவியத்தை எங்கள் மனைகளில் கூட்டு. கோபத்தினாலே விளைந்திடும் விரயம், கோபத்தினாலே விளைந்திடும் விரயம், கோமதியே அதை தடுத்து வழங்கெமக்கு அபயம். கோபத்தினாலே விளைந்திடும் விரயம், கோமதியே அதை தடுத்து வழங்கெமக்கு அபயம். சாப நிவர்த்தி செய்யும் உன்மேல் வைப்போம் பிரியம், சாப நிவர்த்தி செய்யும் உன்மேல் வைப்போம் பிரியம். எங்கள் சந்ததியை விருத்தி செய்வாய் இன்புறும் எங்கள் இதயம். எங்கள் சந்ததியை விருத்தி செய்வாய் இன்புறும் எங்கள் இதயம். தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை காட்டு, திரவியத்தை எங்கள் மனைகளில் கூட்டு. ஆபத்தை எல்லாம் வெளியினில் ஓட்டு, அபிராமி தாயே அருட்கரம் நீட்டு. தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை காட்டு, திரவியத்தை எங்கள் மனைகளில் கூட்டு. நன்றி, வணக்கம்.